Hi friends, welcome to our channel jolly oru video. இன்றைக்கி ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். சின்ன vlog, வாங்க பார்க்கலாம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, தம்பியோட ஸ்கூலுக்கு புக்ஸ் வாங்கிட்டு வரலான்னு போயிருந்தோம். ஃபீஸை கட்டிட்டு அப்படியே யூனிஃபார்ம் வந்துருச்சுன்னு சொன்னாங்க, வாங்கிட்டு வரலான்னு போயிருந்தோம். புக்ஸு எல்லாம் வாங்கிட்டு கிளம்பலான்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு போய் விளையாண்டுட்டு வரவே இல்லை. ஒரே பிடிவாதம். சரி விளையாட மட்டும் விளையாட்டுன்னு பார்த்துட்டு கூப்பிட்டு வந்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸு அனிமல்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதை பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. சரி டைம் ஆகுது கிளம்பல அப்படின்னு பார்த்தா தம்பிங்க வரவே மாட்டிட்டாங்க. ஒரு வழியாக போகலாம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி அங்கேருந்து கூப்பிட்டு கிளம்பிட்டோம். இதே ஸ்கூலுக்கு தாட்டும் போது பார்த்தீங்கன்னா ஒரே ஆட்டமாக இருக்குது. ஆனால் இதே லீவு நாளில் பார்த்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க ஸ்கூலில். வர வழியில் பார்த்தீங்கன்னா மேகமெல்லாம் மழை வர்ற மாதிரி ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்ததும் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பிளான் போட்டு ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் பொறிக்க போகலாம் அப்படின்னு கிளம்பி போயிட்டுருக்கும்போது பார்த்தீங்கன்னா பாதி வழியிலேயே மழை வந்துருச்சு. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி மழை நிற்காது போல் அப்படின்னு ஒரு இடத்துல நின்று பார்த்துட்டு கிளம்பி வந்துட்டோம். நான் வந்து பார்த்தா நாங்கள் இருக்கிற ஏரியாவில் மழையே வரல. அப்புறம் சரி என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும்போது மறுபடியும் ஒரு சின்ன ஐடியா போட்டு, அது என்ன ஐடியான்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு பிளான். சரி ஸ்கூலுக்கும் போயிட்டு வந்தாச்சு, மேங்காய் பறிக்க போக முடியல, அந்த சைடு ஒரே மழை, இங்கே தான் மழை இல்லை அப்படின்னு சரி இங்கேயும் மழை வந்துடும், அதுக்குள்ளே சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு போய் வீட்டில் சாப்பிட்லாம் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு கிளம்பிட்டு அப்பயும் பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி ஆயிடுச்சு. மேகமெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.